அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். தலை தெறிக்க ஓட்டம் பிடிக்கும் திமுக வேட்பாளர்கள், செருப்படி கொடுக்கும் மக்கள், அசத்தும் பொள்ளாச்சி பாஜக வேட்பாளர். இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போற. முதல் விஷயம், இந்த அசிங்கம் மட்டும் இல்லைங்க, இன்னும் நம்ம எவ்வளவோ கேவலப்பட வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில திமுகவுடைய வேட்பாளர்கள், அதாவது திமுகவுடைய நட்சத்திர வேட்பாளர்களுக்கு செல்லும் இடமெல்லாம் செருப்படி அப்படின்ற மாதிரி மக்கள் அவங்கள துரத்தி துரத்தி அடிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா திமுகவுடைய முக்கியமான வேட்பாளர்கள் சொல்லப்படக்கூடிய தமிழச்சி தங்கப்பாண்டியன், நம்முடைய கலாநிதி வீராசாமி, இங்க நம்முடைய ஆ ராசா தொடங்கி கூட்டணி வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேரையும் நீங்க புடுங்கினது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான், நீங்க இந்த பக்கம் வரவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா நோஸ் கட் கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா திமுகவுடைய முக்கியமான அமைச்சர்களை கூட தொகுதி பக்கம் உள்ள விடாம ஒவ்வொரு பகுதியிலும் பயங்கரமா மக்கள் சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூழல்ல அதிமுக திமுகவுக்கு தண்ணி காட்டிட்டு இருக்காரு பொள்ளாச்சியினுடைய பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் அவர்கள். கோடிக்கணக்கில் பணத்தை வந்து செலவு பண்ணி எப்படியாவது ஓட்டை வாங்கிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல பார்க்கறதுக்கு எளிமையா பழகக்கூடிய மனிதரான வசந்தராஜன் அவர்களுக்கு மக்களினுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் வந்து அதிகமாயிட்டு இருக்கிறது. மிகப்பெரிய தலைவலியை கொடுத்திருக்குங்களா நம்முடைய திமுகவுடைய தலைமைக்கு. அதுலயும் தொடர்ந்து பல்வேறு கருத்து கணிப்புல பாஜகவினுடைய பொள்ளாச்சி வேட்பாளர் வசந்தராஜன் அவர்கள் திமுகவையும் அதிமுகவையும் தூக்கி தூர போட்டுட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து சொல்லப்படுது. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், திக்குமுக்காடும் திமுக அரசு. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் திமுகவுடைய மாஸ்டர் மைண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு வாக்குறுதியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறம் மக்களை எப்படியாவது ஏமாத்திக்கலாம், மறுபடியும் எலெக்ஷன் வந்தா பணத்தை கொடுத்துட்டு சரி கட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டோடு தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு ஒரு கட்சி தான் திமுக. ஆனா இந்த முறை அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்துட்டு இருக்காங்க பொதுமக்கள். அதுவும் எங்க போனாலுமே வந்து பாத்தீங்கன்னா, நீங்க அங்க வராதீங்க, நீங்க வந்து ஒண்ணுத்தையும் கிளிக்கல, ஒரு ஆணியும் புடுங்கல, நீங்க ஓடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு முடுக்கி விட்டுட்டு இருக்காங்க நம்முடைய பொதுமக்கள். வாரே வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் இருக்கு. ரீசெண்டா கூட நம்முடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டை கொடுத்திருந்தாங்க மயிலாப்பூர் மக்கள். மயிலாப்பூர்ல அவங்க பிரச்சார வாகனத்துல போயிட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம திக்குமுக்காடி எப்படியாவது ஆளை விட்டா போதுடா சாமி, கைப்புள்ள ஓடுறா ஓடுறா அப்படின்ற மாதிரி ஓடி இருந்தாங்க. இவங்க மட்டும் இல்லாம கலாநிதி வீராசாமி தொடங்கி த நம்முடைய தயாநிதி மாறன் தொடங்கி நம்முடைய ஆ ராசா வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்துட்டு இருக்காங்க பொதுமக்கள். அதுலயுமா எப்படியாவது மக்களை ஏமாத்திடலாம், காசு கொடுத்தா போதும் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, மக்களுக்கு என்னத்தை தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கேவலமான எண்ண ஓட்டங்களை தூக்கி தூர எறியக்கூடிய வகையில ஒவ்வொரு பகுதியிலும் திமுகவும் திமுகவுடைய கூட்டணி வேட்பாளர்களையும் துரத்தி அடித்துட்டு இருக்காங்க பொதுமக்கள். உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு காலமா இந்து மதம்னா ஒரு மதமே இல்லைங்க, கடவுளே இல்லைங்க, இந்து மதத்துல கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பொய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நூத்துக்கு நூறு இந்து மதத்தை பத்தியும் இந்து கலாச்சாரங்களை பத்தியும் கேவலமா பேசிட்டு இருந்த சில கூட்டம் நம்முடைய ஆ ராசா போன்ற நபர்கள்லாம் இன்னைக்கு அவங்களுடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா ராம பக்தராம், ஏன்னா இந்த பொழப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதா வகையில் தான் இருக்கு. அதுலயும் திருமாவளவன் போயிட்டு பாத்தீங்கன்னா கோவில் கோவிலா போயிட்டு இருக்காப்புல. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன வேஷம் போட்டாலும் பரவாயில்ல, தசவதா தசாவதாரத்துல கமலஹாசன் போட்ட வேஷத்தை விட எக்கச்சக்கமான வேஷங்களை நீங்க போட்டாலும் இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் உங்களுக்கு செருப்படி கொடுக்கிறது உறுதி அப்படின்றதுல மட்டும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா மக்கள் கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க, யாரை எப்படி வந்து அடிக்கணும், யார் என்ன மாதிரியான வேஷங்களை எப்பப்பெல்லாம் போடுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்பட்டமாவே தெரியும். இந்த முறை திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை கொடுத்துட்டு இருக்காங்க பொதுமக்கள். அதை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு நாளா கேள்வியே கேட்க மாட்டாங்கன்னு நினைச்ச ஒவ்வொருத்தரும் தொகுதி பக்கம் கூட நீங்க வராதீங்கன்னு சொல்லிட்டு துரத்தி அடிக்கும் போதுதான் திமுகவுடைய அந்த வேட்பாளருடைய முகத்திரை வந்து கிழிக்கப்படும். அதனால மக்கள் இன்னும் சிறப்பான சம்பவங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இரண்டாவது விஷயம், பொள்ளாச்சி கள நிலவரம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் திமுகவுல என்ன மாதிரியான நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சீட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோடி கோடியா பணம் சம்பாதிச்சவங்க, இல்ல அரசியல் வாரிசுகள், இல்ல நூறு கோடி இருநூறு கோடி சொத்து வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தான் மொத்தமா சீட்டை அப்படியே தூக்கி லபக்குன்னு கொடுத்துருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க செலவு பண்ணிட்டு போட்டோம். இருந்தாலும் நீங்க என்ன செலவு பண்ணாலும் போதும், என்ன குட்டிக்கரணம் அடிச்சா கூட எங்களுக்கு பரவாயில்லைங்க, நாங்க இவங்களை தான் ஜெயிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் பாத்தீங்கன்னா உறுதியா இருந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே திமுக அதிமுக அப்படின்ற நிலை மாறி திமுக விசஸ் பாஜக அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மாறிட்டு இருக்காங்க. அதிமுகவை தூக்கி தூர போட்டுட்டு பாஜகவினுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில கோயம்புத்தூர் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பல்வேறு தொகுதி, வேலூர் பாராளுமன்ற தொகுதிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய நம்முடைய கதிரானந்த் அவர்கள் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால தான் பொண்ணுங்க பொம்பளைங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் போட்டுட்டு வராங்க, லிப்டிக் லிப்ஸ்டிக் போட்டுட்டு வராங்க அப்படின்ற மாதிரிலாம் பெண்களை வந்து ரொம்ப அவமான அவமானப்படுத்தியிருந்தாப்புல. அதே போல பல்வேறு தொகுதிகளில் திமுகவுடைய வேட்பாளர்களுக்கு மிகப்பெரிய நெகட்டிவ் ஃபேஸ் வந்து நெகட்டிவ் இமேஜ் வந்து இருந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில, யாரும் இந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த வகையில பொள்ளாச்சியினுடைய பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் அவர்களுக்கு அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு உருவாகி இருக்கிறது திமுகவுடைய தலைக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், திமுகவுடைய சட்டமன்ற அந்த தேர்தல் அப்போவே நாங்கள் பொள்ளாச்சியை மாவட்டமாக அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க. பட் இன்ன வரைக்கும் பொள்ளாச்சியை மாவட்டமாக அறிவிக்கல. இதனாலேயே மக்கள் திமுக மேல மிகப்பெரிய கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுகவுடைய வேட்பாளராக களமிறங்கக்கூடிய கோ ஈஸ்வரசாமி அவர்களும் பாத்தீங்கன்னா பெரிய ஒரு கோடீஸ்வரர் தான், எக்கச்சக்கமான பண பணத்துக்கு அதிபதி. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் இமேஜ் அவருக்கு இருந்துட்டு இருக்கு. அதே போல அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன் அவரும் பெரிய அளவுக்கு மக்களுக்காகலாம் வேலை பார்த்தது கிடையாது. யாரோ ஒருத்தரை கூட்டிட்டு வந்து சீட்டை கொடுத்து அவர் உட்கார வச்சிருக்காங்க. நம்ம பணம் இருந்தா போதுமே, இவங்க தான் எம்பி சீட் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு ஒரு நிலைமை அங்கே இருந்துட்டு இருக்கு இல்லைங்களா. ஆனா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பார்க்கறதுக்கு நம்மளை போலவே இருக்கக்கூடிய ஏழ்மையான மனிதரா, எளிமையான மனிதரா தொடர்ந்து அந்த பகுதியில மக்களுக்காகவே வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய வசந்தராஜன் நீங்க பார்க்கலாம். அவரை பார்க்கும் போதே பரவாயில்லையே, நம்முடைய பக்கத்து வீட்டு ஆள் போல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தோணும். பட் அவர் பார்க்கறதுக்கு மட்டும் எளிமை கிடையாது, எக்கச்சக்கமான நல்ல வேலைகளை வந்து அந்த பகுதியில செஞ்சுட்டு இருக்காரு. குறிப்பா சொல்ல போனா பொள்ளாச்சி அந்த நாடாளுமன்ற தொகுதி ஆறு சட்டமன்ற தொகுதியில வந்து உள்ளடங்கியிருக்கு. உடுமலைப்பேட்டை, தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, வால்பாறை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வந்து இருக்கு. அந்த சட்டமன்ற தொகுதிகளில் மொத்தமா இரண்டாயிரத்தி பதினான்கு தரவின்படி ஆண்கள் வந்து ஆறு லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் இருக்காங்க, பெண்கள் ஏழு லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் இருந்துட்டு இருக்காங்க. பட் இந்த முறை அத்துணை வாக்காளர்களும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்ப பாரு திமுக அதிமுக திமுக அதிமுக வந்து இவங்க என்னத்தை கிழிச்சாங்க அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்துக்கு அவங்க வந்துட்டு இருக்காங்க. அதனால புதிய ஒரு நபர், நமக்கு தெரிஞ்ச ஒரு நபர், நமக்காக தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நம்ம வாக்கு செலுத்துவோம், ஓட்டை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனநிலைக்கு வந்து வந்திருக்காங்க. அதனால திமுகவுடைய வேட்பாளருக்கும் அதிமுக வேட்பாளர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமா விளங்கிட்டு இருக்காரு பொள்ளாச்சியினுடைய வேட்பாளர், பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் அவர்கள். சும்மா பெருமைக்காக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இல்லை, உண்மையாகவே நீங்க பாருங்க, திமுகவுல யாருக்கு சீட்டு கொடுக்குறாங்க, தொடர்ந்து அப்ப மக பேர பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு லைனா கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க கோடி கோடியா கொள்ளடிச்சு வச்சிருப்பாங்க. அதுல கொஞ்சோண்டு தூக்கிட்டு வந்து செலவு பண்ணிட்டு மறுபடியும் கொள்ளடிக்கிறதுக்கான வேலையில இறங்கிடுவாங்க. பட் பாஜகவில் உண்மையாகவே தொகுதி மக்களுக்காக வேலை பார்த்தவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அதனால தயவு செய்து வசந்தராஜன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வெற்றியை வந்து நீங்க தேடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா மக்களுக்காக பணியாற்றக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அந்த ஒரு நபர் தான் வசந்தராஜன் அவர்கள். அவருக்கு உங்களுடைய வாக்கு செலுத்துங்க. கண்டிப்பா பொள்ளாச்சிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அவர் தேடி கொடுப்பார். நன்றி.